வணக்கம். கோரக்க சித்தராசியுடன் சைல்டு பிசியோலிருந்து உங்கள் இயல்முறை மருத்துவர் ஐயப்பன். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க இருப்பது வந்து இடி அப்படின்னு சொல்லக்கூடிய erectile dysfunction பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த erectile dysfunction வந்து இன்னைக்கு பார்க்க வேண்டிய மிக அவசியமான ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். பொதுவாகவே வந்து நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா சில பேர் மேரேஜ் பண்ணுறதையே பயந்துக்கிட்டு இந்த மாதிரி ப பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது மேரேஜ் பண்ணுறதே பயந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இதற்கு வந்து நிறைய மருத்துவங்கள் மருந்து எடுத்துக்கிறாங்க, நிறைய தேவையில்லாத செலவுகள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
வீட்டில் இருந்து அக்குப்ரெஷர் முறையில் அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத இப்போ பார்ப்போம். படத்தில் காட்டியபடியே தொப்புளிலிருந்து எட்டு விரல் கீழ் நோக்கி வச்சிங்கன்னா அந்த இடத்துல வரக்கூடியது சி வி டூ அப்படிங்கிறது மிக முக்கியமான பாயிண்ட்டு. அந்த பாயிண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணுவாங்க. அதுலேருந்து நாலு விரல் வச்சிங்கன்னா அதே நேர்கோட்டில் வந்து வச்சோம்னா சி வி சிக்ஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட், அந்த பாயிண்ட்டையும் ஸ்டிமுலேட் பண்ணுங்கள் தொடர்ந்து. அதே வந்து சி வி எயிட், அதாவது அது வந்து தொப்புள்லேயே உள்ள பாயிண்ட்டு. இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டையுமே முப்பது தடவை கிளாக் வாய்ஸும் முப்பது தடவை ஆன்டி கிளாக் வாய்ஸில் செய்யுங்க. நம்மளுடைய மிடில் ஃபிங்கர் என்ற பாம்பு விரலை வச்சு இந்த ப இதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணு. மீடியல் மேலியோலஸ் அப்படிலிருந்து ஒரு நாலு விரல் வச்சு அதில் ஒரு புள்ளி வைங்க. அந்த பாயிண்ட்டையும் ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த பாயிண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணும்போது நம்மளுடைய எனர்ஜி லெவல் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அடுத்தது வந்து நம்ம பேக் சைடு வந்துடுறோம். பேக் சைடில் வந்து பேக் சைடில் எல் ஃபோர் அப்படின்னு முடிகிற இடத்துல சைடில் ஒரு ரெண்டு விரல் வைங்க. வச்சோம்னா அந்த கடைசி அந்த எண்டு எல் ஃபோருக்கு நேராக உள்ள லைன் தான் அது வந்து பிஎல்இ டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த பாயிண்ட்டை தொடர்ந்து ஸ்டிமுலேட் பண்ணுங்கள். அந்த உறுப்புகளுக்கு வந்து நல்ல எனர்ஜி ஊட்டக்கூடிய பிளட் சர்க்குலேஷனையும் எனர்ஜியையும் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்து நம்மளுடைய நீயை மடக்கும் பொழுது அந்த நீயில் வந்து ஒரு ஃபோல்டு உருவாகும். அந்த ஃபோல்டில் எண்டு தான் ஒரு பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து எல்போவை வந்து ஃப்ளெக்ஸ் பண்ணுங்கள். எல்போவை ஃப்ளெக்ஸ் பண்ணும் பொழுது அந்த ஃபோல்டு இருக்கிற முடி ரெண்டு இடத்துல ஒரு பாயிண்ட்டு, அது எல்ஐ ஃபோர் அப்படிங்கிறோம். இந்த பாயிண்ட்டையும் தொடர்ந்து ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த பாயிண்ட்லாம் வந்து எல்ஐ ஃபோர் இதுவும் வந்து ஒரு நமக்கு எனர்ஜி தரக்கூடிய பாயிண்டாக தான் இருக்கும். அடுத்தது வந்து நம்மளுடைய மணிக்கட்டு, மணிக்கட்டில் சுண்டு விரல் சைடில் மணிக்கட்டில் இது பண்ணணும். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்போலேருந்து வச்சுக்கலாம், இல்லை மணிக்கட்டில் அந்த சுண்டு விரலுக்கு நேராக ஒரு பாயிண்ட் பின்பக்கமாக வச்சோம்னா அந்த பாயிண்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுடைய போதுமான எனர்ஜி லெவலும் டயர்டாகாமல் இருக்கிறதுக்குரிய விஷயமாகவும் இந்த இது இந்த பாயிண்ட் இருக்கும். இந்த பாயிண்ட்டுகள் அனைத்துமே வந்து நீங்கள் ஸ்டிமுலேட் பண்ணி வர பண்ணி வரவே உங்களுடைய நாளடைவிலே வந்து இந்த erectile dysfunctionங்கிறது வந்து இல்லாமலே ஆயிரும். இது நல்ல நார்மல் நிலைக்கு வந்துடுவீங்க. இந்த பாயிண்ட்டுகளை பண்ணுங்கள். இந்த பாயிண்ட்டுகளை தொடர்ந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. பண்ண வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த நல்ல பலன் கிடைக்கும். இதை செய்து பாருங்கள். நம்மளுடைய உணர்வு உணவுகளும் பார்த்திங்கன்னா நல்லா எனர்ஜெட்டிக்காக ஹெ ஹெல்த்தியாக உள்ள உணவாக இருக்கணும். ஃபைபர் சத்து அதிகம் உள்ள உணவுகளாக உண்ணணும். இந்த உணவுகள் முறையும் வந்து ரொம்ப முக்கியம். மனதும் வந்து ரொம்ப முக்கியம். மனதில் வந்து பார்த்தா சைக்காலஜிக்கலாக நம்ம வந்து நம்ம தெளிவடைஞ்சுக்கணும். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஐயப்பனுடன். நன்றி, வணக்கம்.